வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் நான்கு மாவட்டத்திற்கு மழைக்கு வாய்ப்பு. மேலும் அடுத்த ஆறு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலை இன்றைய தினம் தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளில் அடுத்த இரண்டு மணி நேரம் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இன்று முதல் ஒரு ஏழு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பதினேழாம் தேதி நாளை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும். பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இருபது மற்றும் இருபத்தி ஓராம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. என்னதான் மழை பெய்தாலும் அதே நேரத்தில் வெப்பநிலையும் தொடர்ந்து அதிகமானதாகவே இருக்கும். பத்தொன்பதாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும்.